இதுலயே வந்துங்க முதல் லக்கணம் மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கலத்தரஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த கலத்தரஸ்தானம் ஏழாம் இடம் துலாம் ராசி. அப்போ ஏழுக்குரியவர் யாருங்க? சுக்கிரன். சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற ராசிங்க. இப்போ ஏழாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தால் திருமணம் தடை இல்லாமல் நடக்கும், எந்த கிரகம் இருந்தால் தடை ஏற்படும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குதுங்க. அப்போ ஏழாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக திருமணம் தடை இல்லாமல் நடக்கும். அப்போ அந்த சுப கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், புதன், சுக்கிரன், இந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள். இது பொதுவான கிரகங்கள். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சனி, சனீஸ்வரன் கிரகம், சூரியன், செவ்வாய், இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்கள். இது கலத்தரஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக சுபகாரியங்களுக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள். அதே சமயம் சுபகிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக திருமணம் தடை இல்லாமல் திருமண வயதில் நேரம் காலம் எல்லாம் பொருந்தி வர்றப்பங்க கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அந்த ஜாதகர் சிறப்பாக இருப்பாருங்க. சரி, அசுப கிரகங்கள் இருந்தால் என்ன செய்வது அப்படிங்கிறத நம்ம கேள்வியை கேட்குறோம். இப்போ அசுப கிரகங்கள் இருக்கும் பொழுதுங்க அந்த அசுப கிரகங்களை சுபர் பார்த்தாலும் திருமணம் தடை இல்லாமல் நடக்கும். அதே சமயம் அவருக்கு நடக்கின்ற சுப திசை காலங்களிலும் திருமணம் நடக்கும். ஆகையினால வந்துங்க அவங்கவுங்க அந்தந்த ஜனன ஜாதகத்தில் இதை ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டுங்க நிச்சயமாக சொல்கிறேனுங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நிறைய பரிகார கோயில்கள் இருக்குது, வழிபாடுகள் இருக்குது. அதை சிறப்பாக செஞ்சுங்க. திருமண வயதில் திருமணம் செய்து அந்த ஆயிரங்காலத்து பயிர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பதை அடியேன் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளர்க. வணக்கம்.